வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் மகிழ்வண்ணநாதபுரத்தில் ஸ்ரீ தங்கம்மன் கோவில் கொடை விழா மற்றும் தேவாதிகள் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ முப்புடாதியம்மன், ஸ்ரீ ஈஸ்வரியம்மன், ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ சந்தனமாரியம்மன், ஸ்ரீ பைரவர் ஆகிய தேவதைகள் கோவில் கொடை விழா இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஐந்து மணிக்கு புனித தீர்த்தம் எடுத்து வருதல், இரவு ஏழு மணிக்கு குடியழைப்பு, இரவு எட்டு மணிக்கு கதம்ப நிகழ்ச்சி நடைபெற்றது. மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை எட்டு மணிக்கு பால்குடம், மதியம் பன்னிரண்டு மணிக்கு தங்கம்மனுக்கு சூறை, மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம், மாலை ஆறு மணிக்கு தாமிரபரணி ஆற்றிலிருந்து கரகக்குடம் முளைப்பாரி தீச்சட்டி எடுத்து வருதல், இரவு எட்டு மணிக்கு கருக்கல் பூஜை, அலங்கார தீபாராதனை, இரவு பன்னிரண்டு மணிக்கு சாமக்கொடை, வானவேடிக்கை நடைபெற்றது. நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஆறு மணிக்கு மஞ்சள் நீராடுதல், மாலை ஆறு முப்பது மணிக்கு இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நெல்லை டவுன் மகிழ்வண்ணநாதபுரம் K R Sendamelam, M Sakthimari, V Murugan, ஊர் பொதுமக்கள், இளைஞர் அணியினர் செய்திருந்தனர்.
தங்கம்மன் கோவில் கொடை விழா இன்று இரண்டாவது நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. கொடை விழா சீரும் சிறப்புமாக ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இது வந்து அம்பாளுக்கு வந்து அம்பாள் வந்து ஊர் பொதுமக்கள் எல்லோரையும் நல்லபடியாக வைக்க அந்த அம்பாள் அருள் எப்பவும் கிடைக்கும். சரி, சக்தி மாரி அது சன்னாப் முருகன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.